சினிமாவுக்காக சென்னை வந்த பாக்யராஜ் ஹோட்டல்ல சர்வர் வேலை கேட்டாரா? கவனமா கேளுங்க. உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் பாக்யராஜ் சார் வாழ்க்கையில நடந்த ஒரு நம்ப முடியாத உண்மை இது. இது வெற்றியோட ரகசியம். அடுத்த அறுபது வினாடியில் முழு கதையும் தெரியும். சினிமாவுல சான்ஸ் தேடிக்கிட்டு எல்லாரும் சென்னைக்கு வரும்போது ஒரு கஷ்டமான நிலைமை இருக்கும்ல, அந்த மாதிரி தான் நம்ம பாக்யராஜ் சார் சென்னைக்கு வந்திருக்காரு. ஆனா வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் அட்வைஸ் கொடுத்தாராம். என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பசி வந்தாலும் ஹோட்டல்ல சர்வர் வேலைக்கு மட்டும் போயிடாத அப்படின்னு சொன்னாராம். அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு அப்போ சாருக்கு புரியலையாம். Tamil Nadu ஆந்திரான்னு சுத்திக்கிட்டு இருந்தப்போ பசி தாங்க முடியாம ஒரு ஹோட்டலுக்குள்ள போயிட்டாராம். எனக்கு சர்வர் வேலை கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்கார். அந்த ஓனர் என்ன சொன்னார் தெரியுமா? முதல்ல போய் சாப்பிடு, அப்புறம் வேலை பார்க்கலாம்னு சொன்னாரு. அவரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு வந்தா கையில ரெண்டு ரூபா கொடுத்த ஓனர் இத வச்சுக்கிட்டு எந்த ஊருக்கு போகணுமோ போயிரு தம்பின்னு சொல்லிட்டாராம். சென்னையின் ஆரம்ப கால கஷ்டத்தை நினைச்சு பாருங்க. ஹோட்டல்ல வேலை கிடைச்சா சாப்பாடும் தங்க இடமும் ஃப்ரீயா கிடைக்கும்னு நினைச்சவருக்கு அந்த ஓனரோட வார்த்தை பேரதிர்ச்சி. இது நம்ம Tamil சினிமாவுல சாதிக்கணும்னு வர்ற எத்தனையோ பேரோட கதை. சர்வர் வேலை பண்ண முடியாதுன்னு ஓனர் சொன்னதுக்கு பாக்யராஜ் சாருக்கு காரணம் அப்போதான் புரிஞ்சதாம். சர்வர் வேலை கிடைச்சிருச்சுன்னா சாப்பிட்டு தூங்கிடுவோம், அப்புறம் எங்க நீ சான்ஸ் தேட போறேன்னு அந்த அட்வைஸ் செஞ்சவரோட வார்த்தைக்கு அர்த்தம் புரிந்ததாம். அடடா, எவ்வளவு ஒரு பெரிய லைஃப் லெசன் பாருங்க. வாழ்க்கையில கஷ்டம் வந்தா லேசான வழியில போயிடாம இலக்க நோக்கி ஓடணும்னு அந்த ஹோட்டல் ஓனர் மூலமா பாடம் கத்துக்கிட்டாராம். வெற்றி சும்மா கிடைக்காது. சினிமாவுல அவர் இவ்ளோ பெரிய இடத்த பிடிக்க இந்த மாதிரி கஷ்டப்பட்ட அனுபவங்கள் தான் காரணம். உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்ட மறக்க முடியாத பெரிய பாடம் என்ன? காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.